மிதுன ராசி ரெட்டையர்களுடைய ராசி சின்னமாக கொண்டிருக்கக்கூடியதாங்க இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க. எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரி, கூட இருக்கக்கூடியவங்க என்ன சொல்லுவாங்கன்னு காத்திருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் புதன் பகவான் தான் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பு. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சமன் செஞ்சு சீர்தூக்குற மாதிரி துல்லியமாக நீதி வழங்குறதுல கெட்டிக்காரங்க. நெருங்கி பழகின நண்பர்கள் உறவினர்களாக இருந்தாலும் சரி, உதவி கேட்க தயங்குவாங்கன்னு சொல்லலாம். எப்போதுமே தன்னோட உழைப்பால முன்னுக்கு வரும்னு நினைக்கக்கூடியவங்க. மற்றவங்களுடைய தயவுல வாழணுங்கிற எண்ணம் உங்களுக்கு துளி கூட இருக்காது. எங்கேயாவது நம்மளை கேவலமா நினைச்சிருவாங்களோன்னு பயப்படக்கூடியவங்களா தவிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடிய குணம் கொண்டவங்க. எல்லா வேலையும் இழுத்து போட்டு ஆர்வமா செய்யக்கூடிய குணம் இருக்கும். பாராட்டு கிடைச்சாலுமே மற்றவங்களை பொறுத்த வரைக்குமே அதை பத்தி பெருசுப்படுத்த மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்குமே எல்லா வகையிலும் சிறந்து விளங்கக்கூடிய தன்மை தான். வாக்குஸ்தான அதிபதியா சந்திரன் வரதால வார்த்தைகள் பொறுத்த வரைக்குமே இந்த மாயாஜாலம் மாதிரி தான். வானத்துல நிகழக்கூடிய மாயாஜாலம் மாதிரி வாய் வார்த்தைகள்ல சாதுரியமா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. வாக்கு சாதுரியத்தாலேயே எல்லாரையும் கவரக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்து மேல இந்த ராசிக்காரங்களுக்கு பாசம் அதிகம். அதுலயுமே சகோதர சகோதரிகள் வந்துட்டா பாசத்துல அளவே இல்லைன்னு சொல்லலாம். இளைய சகோதர சகோதரிகள் மேல இன்னுமே பாசமா இருப்பாங்கன்னு சொல்லலாம். உங்க பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துக்கு அதிபதியா சுக்கிரன் வரதால எப்போதுமே இறை அருளுங்கிறது இந்த ராசிக்கு நிறைஞ்சுதான் இருக்கும். உத்தியோகஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் குரு வரதால ஒரே இடத்துல வேலை செய்ய மாட்டாங்க. எங்கேயுமே தேங்கி நிற்காம நதி மாதிரி ஆறுகள் மாதிரி ஓடக்கூடிய ஒரு தன்மை கொண்டவங்க இவங்க தான். பயணங்கிறது செஞ்சுட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வேலை ரீதியாக கூட உங்களுக்கு பயணங்கிறது இல்லாமல் இருக்காது. மிதுனன்னு சொன்னாலே ரெட்டைங்கிறது அர்த்தம். ராசி அதிபதியாக புதன் வரதால பெருமாளை நீங்கள் பெருமாள் கோவிலில் வழிபாடு செய்யறது நல்லது. அதுல ரெட்டை பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் போய் வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்பு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். மிதுன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில புனர்பூசம் நட்சத்திரம், மிருகசீரிடம் நட்சத்திரங்களை உள்ளடக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த மிதுன ராசிக்குரியதா இருக்குதுன்னு சொல்லலாம். மேலுமே இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மிதுன ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மிதுன ராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு சில பரிகாரங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் நிச்சயம் உண்டுன்னு சொல்லலாம். சொந்த திறமை உங்களுக்கு அதிகமா இருந்தாலுமே பெரும்பாலானவங்க நினைக்கக்கூடிய விஷயம் ஒரு உயர்வான நிலைக்கு வர முடியலன்னு ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கும். ஆனா மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு சில விஷயங்கள் நீங்க செஞ்சாலே நிச்சயம் அதிர்ஷ்டம், யோகம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். மிதுன ராசி நாயகனா இருக்கக்கூடிய புதன் பகவானை புதன்கிழமை ஆனா நீங்க நெய்தீவை ஏற்றி வழிபட ஆரம்பிக்கணும். அதுக்கு பின்னாடி புதன் பகவானின் அம்சம் நிறைந்திருக்கக்கூடிய பெருமாளை வணங்கிட்டு வர்றது நல்லது.
வருஷத்துக்கு ஒரு முறையாவது புதன் ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கக்கூடிய கோவிலுக்கு போங்க. அப்படி பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வர் கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்யறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த புதன் வெள்ளிக்கிழமை நாட்களை நீங்கள் மற்றவங்களுக்கு தவிர்க்கிறது நல்லது. புதன்கிழமை நாட்களில் இளம் பச்சை நிற ஆடைகளை அணிஞ்சிட்டு வர பாருங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் யோகம் உண்டாகும். தரமான தங்கத்துல செய்யப்பட்ட ஏதாவது ஒரு நகையை நீங்க அணிஞ்சிருக்கிறது நல்லது. வெள்ளியில மரகதக்கல் பதிச்ச மோதிரத்தை சரி, முடிஞ்சவங்க வலதுகை மோதிர விரல்ல இந்த மரகதக்கல்லை நீங்க அணிஞ்சுக்கலாம். விலங்குகளுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்க உணவு அளிக்கிறது ரொம்ப நல்ல மாற்றம்னு சொல்லலாம். இதனால வாழ்க்கை வளமாக தொடங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. இது வரைக்குமே எவ்வளோ விஷயம் பொறுமையாக கடந்து வந்துட்டீங்க. இனி எல்லாமே நல்ல மாற்றம் தான். ஆனால் இந்த நேரத்தில் வாய் வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும், உஷாராக இருந்துக்கணும்னு சொல்லலாம். பெருசாக வாயாடுறது இந்த நேரம் வேண்டாம். ஆனால் நிறைய விஷயங்கள் செயல்படுத்தி காட்ட போறீங்க. திறமை சிறப்பாக இருக்குது. வந்த எவ்வளோ பிரச்சனை எல்லாமே வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது, அந்த மாதிரி தான் ஏற்பட போகுது. ஆனால் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மற்றவங்க கிட்ட அடுத்தவங்க கிட்ட வாய் சாவடால் விடாதீங்க. பிறகு ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு ஏற்படலாம். அதனால அமைதியாக இருந்துக்கிறது நல்லது. நீங்கள் வேலை செய்யக்கூடிய விஷயத்துல மட்டும் காரியத்தில் கண்ணும் கருத்துமா இருந்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாரம் முழுவதுமே உங்களுக்கு வேலையை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அதிகமான வேலை தான். ஆனால் தொடர்ந்து நீங்கள் இந்த நேரத்தில் கவனம் செலுத்திட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். மனசை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கொஞ்சம் அமைதியாக இருக்க பாருங்க. இயல்பாகவே கோபங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் அதிகமாக தான் வெளிப்படும். அதனால கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. தினமும் 10 நிமிஷம் அமைதியாக யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்ய பாருங்க. ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை சொல்றதுமே உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த நேரம் ஏற்படுத்தி தருன்னே சொல்லலாம். ராசிநாதன் புதன் இது வரைக்குமே அஷ்டமத்துல இருந்திருப்பாரு. இப்போ அவர் பாக்கியாதிபதி ஆட்சி பெற்று சனியோட இருக்கிறதால தைரியஸ்தானத்தையும் பார்வையிடுறதால இது ஒரு சிறப்பான அமைப்பு தாங்க. புதன் புத்தி கூர்மையை தருவார். இதனால காரியங்களை எளிதா வெல்லுவீங்க. 5ஆம் இடத்துக்கு பூர்வ புண்ணிய இடத்துக்கு சொந்தக்காரனா இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறதும் நல்ல அமைப்பு. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். வியாபாரம் எடுத்துக்கிட்டாலும் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கும். சம்பள உயர்வு எதிர்பார்த்திருக்கக்கூடியவங்களுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். இருக்கிற வேலையிலேயே தொடர்ந்து நீங்க இருந்துகிட்டே புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்துல மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்படுது. அதே மாதிரி கொஞ்சம் கவனமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த மருத்துவ செலவு எல்லாமே இந்த காலம் ஏற்படும். அதனால கொஞ்சம் நீங்க இந்த நேரத்துல உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. காதுல படுற எல்லா விஷயத்தையும் நீங்க நம்ப கூடாது. இந்த நேரத்துல நிறைய ஏமாற வாய்ப்பு இருக்கிறதால கவனமா இருக்க பாருங்க. 12ல குரு இருக்கிறதால, அதுவும் வக்கரகதியில் இருக்கிறதால என்னதான் வரவு வந்தாலுமே செலவும் கொஞ்சம் பின்னாடியே தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே கையில காசு பணம் தங்கும் போதே அதை சுப செலவா மாத்திக்க பாருங்க. குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது இல்லாம இருக்காது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி எதிரிகள் தொல்லைங்கிறது இந்த காலத்துல கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். அதனால வாராகி அம்மன் வழிபாடு இந்த நேரத்துல நீங்க தொடர்ந்து செய்யறது மிதுன ராசி அன்றர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். எதிர்ப்பு எல்லாம் உங்களால உங்க புத்திசாலித்தனத்தால முறியடிக்க முடியும். அதனால கண்டிப்பா மனசுல திடமா ஒரு நம்பிக்கை கொண்டு வாங்க, நிச்சயம் நல்ல மாற்றம். சூரியனுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உறவினர்கள் வழியில கொஞ்சம் உங்களுக்கு பணம் செலவாகக்கூடிய நேரம் தான்.
உறவினர்கள் வகையில் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே உதவி கேட்டு வருவாங்க. அவங்களுடைய தேவை பூர்த்தி செய்ய உங்கள் கை காசை நீங்கள் செலவு செய்கிற மாதிரி தான் இருக்கும். வீட்டை புதுப்பிக்க வங்கியில் கடன் பெறக்கூடிய வாய்ப்பு, குழந்தைகளோட கல்வி செலவுக்காக இந்த நேரம் கடன் பெறக்கூடிய வாய்ப்பு, இல்லைன்னா நகையை அடகு வைக்கக்கூடிய ஒரு கட்டாயம் ஏற்படலாம். சந்திரனோட இடமாற்றம் தொழிலுக்கு உதவியா இருக்குது. வேலைன்னு எடுத்துக்கிட்டா அந்த நேரம் சிறப்பான பலன் தான். வியாபாரம்னு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பான பலன் தான். மொத்தத்தில் பெரிய லாபத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் இருக்குது. கொஞ்சம் கூடுதல் முயற்சி கொடுக்க பாருங்க. புதன் பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உறவு வகையில, நெருங்கிய உறவு வகையில சின்ன சின்ன சிக்கல் உண்டாகத்தான் செய்யும். கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இளம் வயசுல இருக்கக்கூடியவங்களா இருந்தா திருமண பாக்கியம் உங்களுக்கு இந்த நேரம் காத்திருக்குன்னு சொல்லலாம். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள போறீங்க. இந்த நேரம் வீடே களை கட்டக்கூடிய நேரம். சகோதர சகோதரிகள் வகையில உதவி கிடைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். தொழிலில் வியாபாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லாபம் உண்டாகக்கூடிய நேரம் தான். அதுலேயுமே இந்த இளம் வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு மனசு பரிமாறிக்க போறீங்க. அதாவது காதல் வயப்படக்கூடிய நேரம்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காதல் விஷயங்களால குழந்தைகளை பெற்றவங்க, இந்த பெற்றோர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு சிக்கல் தான். இந்த காவல் நிலையத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை உண்டாக வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் குழந்தைகள் நிலையில கவனமா இருங்க. சனி 9ஆம் இடத்துல இருக்கிறதால மனைவி மக்களை மட்டும் இந்த நேரம் அலட்சியப்படுத்தாதீங்க. வாழ்க்கை துணையோட பேச்சுக்கு செவிசாய்ச்சிக்கிறது நல்லது. கோபத்தை கட்டுப்படுத்துறது இந்த நேரத்தில் ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். கோபத்தை வெளிப்படுத்திட்டு பின்னாடி சிக்கல்ல மாட்டிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்குமே மனசை அமைதியை வச்சிருக்க முயற்சி செய்யுங்க. ராகு 10ஆம் வீட்டில் தொடர்ந்து இருக்கிறதால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். அக்கறையாக பல விஷயங்கள் செய்ய போறீங்க. பழைய பாக்கி எல்லாமே உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்க போகுது. வீட்டிலுமே இந்த நேரம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம் தான். ஆன்மீக பெரியவங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. இதனால மன நிம்மதிங்கிறது இந்த செயல்பாடால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம். குலதெய்வ அனுகிரகமும் முன்னோர்களுடைய அனுகிரகமும் உங்களுக்கு இருந்துட்டாவே உங்கள் வாழ்க்கையில எந்த பாதிப்புமே இல்லை. அதனால குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி நீங்கள் தீப ஏற்றி வழிபாடு செய்யறது நல்லது. அதுலேயுமே இழுப்பு எண்ணெய் தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. வீட்டிலுமே நீங்கள் 2 நேரமும் தீப ஏற்றி வழிபாடு செய்யுங்க. எந்த தெய்வத்தை நினச்சி நீங்கள் தீப ஏற்றி வழிபாடு செய்கிறீங்களோ அந்த தீப ஜோதியில அந்த தெய்வம் ஆகர்ஷணம் செய்யப்படுங்கிறதா உண்மை. அதனால குலதெய்வத்தை நீங்கள் மனசார நினச்சி வீட்டில் தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரதும் வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்க துவங்குன்னே சொல்லலாம். மொத்தத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் மனசுக்கு மகிழ்ச்சியான சம்பவம் நடக்கும். சொத்து பிரச்சனை பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்தில் சிக்கலை கொடுத்து சுமூகமாக முடியும். குடும்ப பிரச்சனையும் படிப்படியாக குறைய வாய்ப்பு இருக்குது. மனக்கசப்பால பிரிஞ்ச சொந்தம் மீண்டுமே ஒன்று சேர போறாங்க. தந்தையோட கடன் வைத்திய செலவாளிய கலங்கியவங்களுக்கு இனி கடன் தீர்க்கக்கூடிய மார்க்கம் உண்டுன்னு சொல்லலாம். கூட பிறந்தவங்களுடைய நலனுக்காக கொஞ்சம் பொருள் வரையும் சந்திக்க கொண்டு வேண்டியதாக இருக்கும். பதவி உயர்வு, கௌரவ உயர்வு இது எல்லாமே தேடி வரும். திருப்தியான நல்ல வருமானம் உண்டு. சுப செலவு ஏற்படுத்திக்கிறது நல்லது. புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சியும் கைகூடும். குல தெய்வ அருளால பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயம், வழக்கு மாதிரியான விஷயங்கள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
கூட்டு தொழில் முயற்சி இந்த நேரம் சாதகம்னு சொல்லலாம். கணவன் மனைவி உறவு பாசமும் நேசமும் உங்களுக்கு அதிகரிக்கும். என்ன பிரச்சனையா இருந்தாலும் சமாளிக்க முடியும். மன நிம்மதி அதிகரிக்க பாருங்க. மன குழப்ப வேண்டாம். தெளிவான சிந்தனையோடு நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். குடும்பத்துல சுப நிகழ்ச்சி காத்திருக்குது. திருமணம், வளைகாப்பு, கிரக பிரவேசம் மாதிரியான சுப நிகழ்ச்சிக்கு உண்டான அறிகுறி தென்படும். அதற்குண்டான வாய்ப்பு நீங்க பெற போறீங்கன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.